எம்ஜிஆரின் முப்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் உதவி இயக்குனராக பணியாற்றியவர் துரைராஜ். எம்ஜிஆரின் பல படங்களில் இயக்குனராக வந்தவர் ப நீலகண்டன். இவருடன் இணைந்து பல படங்களில் உதவி இயக்குனராக பணியாற்றியுள்ளார் துரைராஜ். இவர் பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லக்ஷ்மணனிடம் எம்ஜிஆரை எம் ஆர் ராதா எதற்காக சுட்டார் என்ற தகவலை சொல்றாரு. அந்த விஷயத்தை பற்றி வாங்க பார்க்கலாம். பெற்றால் தான் பிள்ளையா பட தயாரிப்பாளருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வட்டி கொடுத்தான். ஒரு லட்சம் ரூபாய் வரல. அதனால் அவரை எம் ஆர் ராதா மிரட்டினான். ஏண்டா அவரை மிரட்டுற, பணம் வந்துடும், பயப்படாதுன்னு ஆறுதல் சொன்னார் எம்ஜிஆர். அது தப்பாகி போச்சு. நாலஞ்சு தடவை கேட்டும் ஒன்றும் வரலை. உடனே ரிவால்வரை எடுத்தார். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின குண்டை அதில் போட்டார். வந்து எம்ஜிஆருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். நீ தானே பணத்தை நான் கொடுக்குறேன்னு சொன்ன, நீ அவர்கிட்ட மெல்ல வாங்கிக்கன்னு பேச, அதெல்லாம் சரியாக வராதுன்னு எம்ஜிஆர் சொல்ல ரிவால்வரை எடுத்து டப்புன்னு சுட்டுட்டாரு எம் ஆர் ராதா. ராயப்பேட்டை ஆஸ்பத்திரிக்கு போனோம். எம்ஜிஆர் நீங்கா புகழ பெற காரணம் அவர் செஞ்ச தான தர்மங்கள் தான். அதை கணக்கு போட முடியுமா என்று கேட்கிறார் இயக்குனர் துரைராஜ்.